முன்னொரு காலத்தில் ஹிரண்யாக்ஷன் என்னும் அசுரன் பிறந்தான். அவன் ஹிரண்யகசிபுவின் தம்பி. இவன் மிகுந்த வலிமையும் அகந்தையும் கொண்டவன். கடுமையான தவத்தால் பிரம்மாவிடம் பல வரங்களைப் பெற்று மூன்று உலகங்களையும் அச்சுறுத்திக் கொண்டிருந்தான். அவன் தேவர்களை போரில் வென்று விரட்டிவிட்டான். நான் தான் எல்லாவற்றுக்கும் தலைவன் என்று அகந்தையோடு வாழ்ந்தான். அப்போது அவன் ஒரு விசித்திர செயலைச் செய்தான். அவன் பூமாதேவியை வலுக்கட்டாயமாக இருட்கடலுக்குள் இழுத்துச் சென்று அங்கே மூழ்கடித்தான். உலகமே அதனால் இருளாகி உயிர்கள் துன்புற்றன. எல்லா தேவர்களும் முனிவர்களும் ஒருங்கிணைந்து மகாவிஷ்ணுவை தொழுதனர். பரமனே, பூமாதேவி கடலடியில் சிக்கிக் கொண்டுள்ளார், அவளை காப்பாற்றுங்கள் என்றனர். அப்பொழுது மகாவிஷ்ணு புன்னகையுடன் வராக வடிவம் ஏற்றார். ஆனால் அது சாதாரண வராகம் அல்ல. மலை போல் பெரிய உருவம், கண்களில் தீக்கதிர், கொம்புகளில் அசுரர்களை நசுக்கும் வலிமை கொண்டது. அந்த வராகனின் கர்ஜனை மூன்று உலகத்தையும் அதிர வைத்தது. வராகன் இருட்கடலுக்குள் சென்று தனது கூர்மையான கொம்புகளால் கடலடியில் மூழ்கியிருந்த பூமாதேவியை தூக்கி மேல் கொண்டு வந்தார். அப்பொழுது ஹிரண்யாக்ஷன் வழிமறித்து பெரும் சத்தத்துடன் சவால் விடுத்தான். ஏய் விஷ்ணுவே, என்னிடம் இருந்து பூமியை எடுத்து செல்ல நினைக்கிறாயா? முதலில் என்னை வென்றுவிடு. இருவருக்கும் கடுமையான போராட்டம் நிகழ்ந்தது. சூரியன் மறையும் நேரம் வரை போர் நடந்தது. தேவர்கள் முனிவர்கள் அச்சத்துடன் காத்திருந்தனர். இறுதியில் வராகன் தனது கூர்மையான கொம்புகளால் ஹிரண்யாக்ஷனை குத்திக் கொன்றார். அசுரன் வீழ்ந்ததும் பூமி மீண்டும் பாதுகாப்பாக மேலெழுந்தாள். வராகன் அவளை தனது கொம்புகளால் தூக்கி சமுத்திரத்திலிருந்து வெளியில் கொண்டு வந்து இயல்பான நிலையில் நிலைநிறுத்தினார். பூமாதேவி அவரை வணங்கி நன்றி செலுத்தினாள். அப்படி வராக அவதாரம் மூலம் உலகமே மீண்டும் நிலை பெற்றது. மேலும் இது போன்ற வீடியோக்களை காண நம்முடைய Ai Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.